வினாயன் 114 மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உசிலம்பட்டி தொகுதி உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் வகுரணி ஊராட்சியில் அயன்மேட்டுப்பட்டி கிராமத்தில் 260 குடும்ப அட்டைகளுடன் பகுதி நேர நியாய விலைக்கடை செயல்பட்டு வருகிறது. முத்தேன்பட்டி கிராமத்தில் உள்ள 95 குடும்ப அட்டைகளும் மேற்கண்ட கடையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. முத்தேன்பட்டி கிராமத்திலிருந்து அயன்மேட்டுப்பட்டி கிராமம் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் மட்டுமே உள்ளது. எனவே முத்தேன்பட்டி கிராமத்திற்கு தனியே நியாய விலைக்கடை அமைப்பதற்கு வழிவகை இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் வகுரணி ஊராட்சி அயன்மேட்டுப்பட்டி கடை சுமார் 260 காடுகள் உள்ளன. அதில் முத்தையன்பட்டி கிராமம் அயன்மேட்டுப்பட்டியிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அது பொதுமக்கள் நடந்து வந்துதான் அந்த கடைக்கு பொருள், ரேஷன் பொருள் வாங்க வர வேண்டும். எனவே முத்தையன்பட்டி கிராமத்தில் பகுதி நேர கடை ஒன்று அமைத்து கொடுக்க அமைச்சர் முன்வருவார்கள் என்று கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ஏற்கனவே இருக்கிற அந்த தாய்க்கடையை மிக குறைந்த எண்ணிக்கையிலான குடும்ப அட்டைகளோடு செயல்படுகிறது. ஆகவே 260 கார்டு இருக்கிற அந்த கடையிலிருந்து மேலும் ஒரு பகுதி நேர கடையை பிரிப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. உறுப்பினர் அவர்கள் வேறு ஏதாவது சாத்தியம் இருக்கிற கேள்விகளை கேட்டால் அதை அரசின் சார்பில் நிறைவேற்றி தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பகுதி நேர கடை அமைக்காவிட்டால் நடமாடும் கடையாவது அமைத்து கொடுக்க கேட்டுக்கொண்டு, தொட்டப்பனையனூர் ஊராட்சி செட்டியப்பட்டி நியாய விலைக் கடையில் 1086 காடுகள் இருக்கிறது. அதில் டி குன்னத்துப்பட்டிக்கு 280 காடுகள் இருக்கின்றன. அந்த குன்னத்துப்பட்டி கிராம மக்களே புதிதாக கட்டடம் கட்டி வைத்திருக்கிறார்கள். அது ரேஷன் கடைக்காகவே கட்டப்பட்டுள்ளது. இளைஞர்களும் பொதுமக்களும் கட்டியிருக்கிறார்கள். அதனால் அந்த செட்டிப்பட்டி நியாய விலைக் கடையிலிருந்து குன்னத்துப்பட்டிக்கு ஒரு பகுதி நேர கடையும், நல்லத்தவன்பட்டி ஊராட்சியில் லிங்கப்ப நாயக்கன்பட்டி என்ற கடைக்கு ஒரு பகுதி நேர கடையும் சொந்தமாக கட்டிடம் இருக்குது. அதற்கும் ஒரு பகுதி நேர கடையும் அமைத்து கொடுக்க அமைச்சர் முன்வருவார் என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, போத்தம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் சார்பில் ஏற்கனவே 6 கடைகள் முழுநேர கடைகளாகவும் போத்தம்பட்டி, அயன்மேட்டுப்பட்டி, வகூரணி, அல்லிக்குண்டம், ராஜாக்காப்பட்டி, இருமார்பட்டி என்ற முழு நேர கடைகளும், அயோத்திப்பட்டி, கணவாய்ப்பட்டி, பெருமாள் கோயில்பட்டி, ரங்கசாமிப்பட்டி என்ற 4 பகுதி நேர கடைகளும் செயல்படுகிறது. தேவையான அளவுக்கான கடைகள் அங்கே இருக்கிறது. இருந்தாலும் கூட தொட்டப்பநாயக்கன் கூட்டுறவு கடன் சங்கத்தின் சார்பில் செட்டியப்பட்டி நியாய விலைக் கடையை பிரித்து குன்னத்துப்பட்டியில் புதிய பகுதி நேர கடை ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்ற உறுப்பினருடைய கோரிக்கை நியாயமாக இருக்கிறது. ஆனாலும் அதனுடைய இடைப்பட்ட தூரங்கள் அரை கிலோமீட்டர் தான் இருக்குது. அரை கிலோமீட்டருக்கு ஒரு கடை தேவையா என்பதையும் பார்க்கணும். ஏற்கனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல பொதுமக்கள் சார்பாக அங்கே ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்கிறார்கள். ஆட்சியர் அளவில் போயிட்டு அது திருப்பி அனுப்பப்பட்டது. இப்பொழுது மீண்டும் விதிகளை தளர்த்தி அந்த கடை கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யலாம்.
எனக்கு ஒரு 45 கடை இருக்கு, கிளை கடை.
பண்ணிடுவோம்.
அது கொஞ்சம் வாங்கி தரல.
இல்லை, உங்களுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குல்ல, நீங்களே பண்ணிடலாம் ஐயா.
மாண்புமிகு உறுப்பினர் நாகை மாலி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ரெண்டு முடியுது, ரெண்டு கேள்விதான்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில்
அப்புறம் எழுதிதாங்க.
பகுதி நேர நியாய விலை கடைகள் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்ட